நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஹரிஹரா மகா கணபதி, ஸ்ரீ ராஜயோக சமேதா ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 13ஆம் ஆண்டு பால்குடம் காவடி எடுத்தல் மற்றும் முளைப்பாரி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சின்னமனூர் அருள்மிகு சிவகாமி அம்மன் கோவிலில் சிவகாமி அம்மன் பூலநந்தீஸ்வரர் தரிசனம் செய்து அங்கிருந்து அலகு குத்தி பால்குடம், கரகம், காவடி எடுத்து சின்னமனூர் நகரின் முக்கிய வீதிகளிலான வடக்கு ரத வீதி, தெற்கு ரத வீதி, கண்ணாடிக்கடை மூக்கு போன்ற வீதிகள் வழியாக ஆலயத்தை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட பாலினை கொண்டு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சடையாண்டி சித்தர், ஸ்ரீ கோபால் சித்தர், ஸ்ரீ தோழையர் சித்தர் ஆகியோரின் ஜீவ சமாதிகளும் சிறப்பு பூஜைகளும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சின்னமனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சிவபக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினார்.